அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. ஏன்னா வியாழக்கிழமை அன்று இரவு 8 to 9 குரு ஹோரையில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் நான் இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். இது ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இரவு 8 to 9 இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் அந்த நேரத்தில் செஞ்சுட்டு அதை பற்றி கொஞ்சம் யோசனை செய்து அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிம்மதியுடன் தூங்க போகும்பொழுது ஒவ்வொரு வாரமும் இதை திரும்ப திரும்ப செய்யும் பட்சத்தில் நீங்க என்ன நினைச்சீங்களோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்மையானதாகவே மாறிவிடும். எதை நீங்க கனவுல நினைச்சீங்களோ அது நிஜமாகும். என்னென்ன விஷயங்கள்லாம் குரு ஹோரையில குரு பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரம் கிடைக்கும். குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம், வேலையில இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் கிடைத்து அதிலிருந்து ப்ரமோஷன் கிடைச்சு உயர் பதவிக்கு போவாங்க. வேலையே இன்னும் கிடைக்கல, நிலையான வேலை இல்லை, மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கல, அதிலும் கை நிறைய சம்பளத்துடன் எனக்கு வேலை வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான கனவுகளோடு இருப்பார்கள். அப்படிப்பட்ட வேலை அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றபடி நிச்சயமாக கிடைக்கும். செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். தங்க நகைகள் இல்லாதவர்களிடமும் தங்கம் சேரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகும். தொழில்ல நல்ல முன்னேற்றம். தொழில்ல இப்ப எதுல எடுத்தாலும் எதிரிகள் தொல்லை, பொறாமை பிடித்தவர்களோட சூழ்ச்சி, இதெல்லாம் தான் உலகத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் முடக்கிட்டு உங்களுடைய கடின உழைப்பை நீங்க போட்டு உங்களுடைய விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையும் உங்கள் உழைப்பின் மேல் வைத்து இறை வழிபாட்டையும் சேர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக நடக்க முடியாத விஷயங்களும் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு கைவிட்ட விஷயங்களும் உங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க. அதுல நீங்க எந்த ஒரு சதவிகிதம் கூட நீங்க அதுல ஐயப்பாடு கொள்ள தேவையில்லை. கடவுளை கும்பிடாதீங்க, அது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றவங்க பேச்சை நீங்க காது கொடுத்து கூட கேட்காதீங்க, சரிங்களா? நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே உணர்கிறோம். ஏதாவது ஒரு தருணத்துல நம்ம உணர்கிறோம். அந்த இறைவனோட அந்த இறை சக்தியோட நம்முடைய தொடர்பை ஒவ்வொரு நாளும் நம்ம ஏற்படுத்திக்கிட்டு புதுப்பித்து கொண்டு நம்முடைய வேண்டுதலை இந்த இறைவன்கிட்டயோ பிரபஞ்சத்துக்கிட்டயோ கேட்கும்பொழுது அது நிச்சயமாக நடக்கும். வியாழன் கோள் அப்படிங்கிறது சுப கிரகமாக கருதப்படுது. 9 நவகிரகங்கள்ல சுக்கிரன், வியாழன், புதன் இவங்க எல்லாருமே வந்து சுப கிரகங்களாக கருதப்படுறாங்க. ஸோ அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒருத்தவங்க வாழ்க்கையில நடந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே போகும். நம்ம குரு வழிபாடெல்லாம் எப்படி செய்யணும்னு பல பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடு செய்வதற்கு நீங்க சுத்தபத்தமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வந்து பிறப்பு இறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டுல இருந்தாலும் நீங்க இதை செய்யலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இதற்கு நம்ம பூஜை அறைக்கே போக போறது கிடையாது, தீபம் ஏற்ற போறது கிடையாது, நெய்வேத்தியம் கிடையாது, மந்திரம் சொல்வது எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு பேனா, அதுவும் மஞ்சள் நிறத்தில் அந்த ஸ்கெட்சோ அந்த மார்க்கரோ இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மஞ்சள் நிறத்துல ஒரு ஸ்கெட்சோ மார்க்கரோ எடுத்துக்கோங்க. அப்படி மஞ்சள் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க நீலமோ பச்சையோ சிகப்போ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு சின்ன விஷயம்தாங்க. நீங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு 8 to 9 அந்த நேரத்துல, அதாவது அந்த நேரம் வந்து குரு ஹோரை அப்படிங்கிற ஒரு நேரம், அந்த நேரத்துல இதை நீங்க உங்களுடைய உள்ளங்கையில இருக்கக்கூடிய குரு மேடு, அதாவது குரு அப்படின்னா ஜூபிட்டர் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்துல அழைப்போம். அதனால அந்த ஜூபிட்டருக்குரிய ஆஸ்ட்ரோ சிம்பிள்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்க படத்துல பாக்குறீங்க இல்ல, ஸ்கிரீன்ல 2 மாதிரி போட்டு ஒரு நேரான 1 மாதிரி ஒரு கோடு. இந்த கோடை அந்த ஒரு இடத்துல நீங்க அந்த குரு மேடுல வரைஞ்சு உங்களுடைய விருப்பத்தை ஆழமாக ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் நீங்க வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அடுத்த நாள் காலையிலே அது கிடைக்காது. அத மாதிரி நீங்க ரெகுலரா ஒரு 3 மாதங்கள் தொடர்ந்து செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக மனதிற்கு பிடித்த வேலையோ, திருமணமோ, குழந்தை வரமோ, நல்ல ஒரு தொழில்ல நல்ல முன்னேற்றமோ, தொழில்ல நல்ல லாபமோ, தங்க நகை சேர்க்கையோ, அது வந்து எல்லாமே உங்களுக்கு கை கூடுங்க. இதுல மிஞ்சி போனா நீங்க 5 நிமிடம் செலவு பண்ண போறீங்க. நீங்க உங்க வேலைக்கு போறீங்க, உங்க கடின உழைப்பு எல்லாமே போடுறீங்க. பட் இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு தோய்வு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல தான் நம்ம சேனல்ல நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், தினம் தினம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், மிஞ்சி போனா 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிடங்கள் மட்டுமே உங்களுக்கு செலவாகும். நம்பிக்கை இருப்பவர்கள் நீங்க செஞ்சு பார்க்கலாம். அந்த குரு மேடுல ஒரே ஒரு சிட்டிகை, குருமேடு அப்படிங்கிறது எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய நீங்க செய்ய வேண்டியது லெஃப்ட் ஹேண்டில் உங்களுடைய இடது கை ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்தை தான் நம்ம குரு மேடு அப்படின்னு சொல்றோம். லெஃப்ட் ஹேண்டில் இண்டெக்ஸ் ஃபிங்கருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இடத்தை தான் நம்ம குரு மேடு அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். நீங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம் தான் குருமேடு. இங்கே குருமேடுன்னு எழுதியிருக்கிறாங்க பாருங்க. அதில் ஒரே ஒரு துளி மஞ்சள் தூள், சமையல் மஞ்சள் தூளோ அல்லது பூஜைக்குரிய மஞ்சள் தூளோ, அதை ஜஸ்ட் ஒரு சிட்டிகை வச்சு தேய்ச்சிட்டு ஒரு எல்லோ கலர் ஸ்கெட்சோ அல்லது வந்து மார்க்கரோ எடுத்து நீங்கள் வந்து அந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சிம்பிளை வந்து நீங்களே உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் இடது கை உள்ளங்கையில் நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு உங்களுடைய கண்களை மூடி உங்களுடைய முழு பக்தியோடு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டுமா அல்லது உங்கள் பையனுக்கு, மகளுக்கு, உங்கள் கணவருக்கு வேண்டுமா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஏதோ ஒன்று பூதாகாரமானதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பதற்கு அது ரொம்ப காத்துக்கிட்டு இருக்குது, ரெடியாகவே இருக்குது. ஸோ நீங்கள் ஆழ்ந்த நம்பிக்கையோடு ஒன்றுத்தை எனக்கு கட்டாயம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கும் பொழுது அதற்கு வேற வழி இல்லை, அது உங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். ஸோ நீங்கள் இந்த சிம்பிளை மட்டும் எழுதிட்டு நீங்கள் படுக்க போயிடலாம். வியாழக்கிழமை 3 குருஹோரை நேரம் வருது. நான் ஏன் இரவு நேரத்தை எடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கும், எந்தவித அவசரமும் கிடையாது. நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல அமர்ந்து உங்களுடைய வருங்காலத்தை பற்றி சிந்தித்து எந்த பிரச்சனை முதல்ல இருக்குது அப்படிங்கிறதை பற்றி காட்சிப்படுத்தி அது தீர்ந்துட்டா உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமானதாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி இதை ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வியாழன் இரவு செஞ்சு பாருங்க. இந்த ஒரு வழிபாட்டை குறைந்தது 3 மாதங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்க. இதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு வியாழக்கிழமை நைட்டு இதை எழுதுனீங்கனாலே போதும். 12 வாரங்கள் செய்யும் பட்சத்தில் நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.